சைலண்ட்
கண்குளிர பார்க்க வேண்டும் என்று
எனக்கு திருமணமே வேண்டாம் அப்பா.
இவங்க போடுற பூச்சியில் அவங்களுக்கு என்ன தெரியாது.
சைலண்ட்.
டேய் டேய் டேய், அவங்க தண்ணி ஊற்று, இன்னொரு பூச்சி தண்ணி ஊற்று. அம்மா திருமணம் வேண்டாம். டேய், நான் திருமணம் செய்து கண்குளிர பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டால் என் மகளோ திருமணம் வேண்டாம் அப்பா என்று சொல்றான்.
ஓ மாடு ஒன்றும் சனிக்கு வரலங்க.
அம்மா மாமா எங்க அவன் என்ன சொன்னாங்க?
என்ன பாவி,
ஓ மாடு ஒன்றும் சனிக்கு வரலன்ற. ஓ
மாடு சனிக்கு வரலனா இதுனா சீமை பசுவா டில்லி எருமையா? மாடு சனிக்கு வரலனா?
கல்யாணம் வராந்த குழந்தை ஒரு 5 லட்சம் மிச்சம் கொடுங்க. 5 லட்சம் ரூபாய் மிச்சம் கொடு.
அம்மா திருமணம் வேண்டாம் என்று சொல்கின்றாயே, உனக்கு இப்பொழுதுதான் வேண்டாமா?
ஆமா,
வாழ்நாள் முழுவதும் திருமணம் வேண்டாமா?
எப்பொழுதுமே எனக்கு திருமணம் வேண்டாம் தந்தையே,
சைலண்ட்.
எப்பொழுதுமே வாழ்நாள் முழுவதும் என்னை போன்று பேரின்பத்தை கடைபிடித்து என்னுடனே கன்னியாகவே வாழப் போகின்றாய்.
எப்பொழுதுமே. ஆமா ஆமா ஆமா, சத்தியமாக.
சத்தியமாக நிச்சயமாக.
இதை பத்தியா?
என் ஒப்பனை கட்டின மாதிரி சொல்லு. ஒரு பேச்சுக்கல்ல.
எல்லாரும் தான் அடிச்சு வேலை போட்டு நான் வர அடிக்கணுமா?
சரி விடு அந்த கதையை காட்டுங்க.
சரி, திருமணம் வேண்டாமா? கண்டிப்பாக நிச்சயமாக என்னுடனே வாழ்நாள் முழுவதும் கன்னியாக இருக்கப் போகிறாய்.
ஆமா ஆமாப்பா.
உனக்கு என்ன பொருள் வேண்டிய தருகின்றேன்.
செல்வத்தில் மிகுந்த எனது அப்பா செல்வத்தில் மிகுந்த எனது அப்பா
அம்மா
நல்லா செல்வத்திலேயே அதிபதியாக இருக்கிறீங்க.
ஆமா,
அப்படி இருந்தாலும் எனக்கென்று நல்ல கணிக மானாமதி
என்ன பொருள் வேண்டும்? ஐயா பார்த்தாயா?
Silent silent silent.
எப்படி ஊட்ட கட்டி மேய்க்கிறாங்கன்னு தெரியுதுங்களே.
இருக்கு அப்படித்தான் இருக்கு விடு.
இருக்கட்டும் விடு, இந்த சரி இருக்கட்டும் விடு.
நம்ம குழந்தைங்க அப்படிதான் இருக்கும். ஓ ஆமா நல்லா கன்னிகா மடம் தேவை.
என் மகன் திருமணம் வேண்டாம் அப்பா. எனக்கு ஒரு கன்னிகா மடம் ஏற்பாடு செய்து கொடுத்தார்.
ஆஹா
என்னுடைய தோழி பெண்களோடு நான் கன்னியாகவே உன்னுடனே நீ எப்படி பேரின்பத்தை கடைபிடித்தாயோ பேரின்பத்தை கடைபிடித்து உன்னுடனே கன்னியாக வாழப்போகிறேன்னு சொல்லிட்டான்.
ஆ ஓ சிற்றுமோனா.
ஆமா அம்மா, நீ கேட்ட பிரகாரம் கன்னிகா மடம் ஏற்பாடு செய்து விட்டு நீ போய் போ.
ஆ அந்த அம்மா பாத்தியா? அமிர்தவல்லி கன்னிகா மடம் பாத்தியா?
ஆமாண்டா, அமிர்தவல்லி என்ன ஒரு அருமையா இருக்கு பாரு.
ஆ அமிர்தவல்லி கன்னிகா மடம்.
அப்படி இருந்தாலும் நான் கனியா உடம்பா போறேன்.
ஆ ஆமா.
அங்க ஆடவர்களே கூடாது.
ஏமா ஆடவங்கள பிடிக்காத அவளுக்கு? ஆம்பளை காத்தே உதவாது. மகாராஜோ வெள்ளை குழந்தைங்க அது.
ஓ டேய், என் மகள் எப்பொழுது கனிகாமரம் கேட்டாலோ அத்தனை ஒரு கனிகாமரம் ஏற்பாடு செய்த.
ஆ ஆ ஆமாங்க. கடைசி வரையும் கன்னியா இருக்க போல குழந்தை கல்யாணம் வேணாமா?
அம்மா நீ போய் வா, போ போய் வா போ.
போயிட்டு வா, போயிட்டு வா குழந்தை. ஓ
என் மகளோ திருமணம் செய்து கண்குள்ளே பார்க்க வேண்டும் என்று வரங்களை எண்ணம் கொண்டு அண்ணவனை அழைத்தேன்.
அத குழந்தை கல்யாணம் பண்ணாந்த.
திருமணம் வேண்டாம் அப்பா, நான் கன்னியாகவே இருக்க போகின்றேன்.
ஆ ஆ
எனக்கு கன்னிகாமரம் ஏற்பாடு செய்து கொடுத்து விடு.
கன்னிகா மடம்.
என் நான் உயிர் உள்ள வரை உன்னுடனே கன்னியாகவே வாழப்போகின்றேன் என்று சத்தியம் செய்து விட்டார்.
ஆ ஆமாங்க.
அப்படிதான் கன்னிகாமரம் செய்துட்டு.
ஓ பாருங்க, அமிர்தவல்லி கன்னிகா மடம், அமிர்தவல்லி கன்னிகா.
அப்பா ஐயோ அப்பா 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 அப்பா
ஏமா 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 குழந்தைக்கு என்ன பயந்து போயிட்டு குழந்தை ஏமா என்னம்மா?
இருடா
அப்பா
இருடா பாவி டேய்,
அட யாரையா போட கம்மியா குழந்தை பயந்து போய் ஒரே அலை அலை பாய போடுறது.
நீயே அலறிடா காட்டி போட்டு.
என்னமாச்சே என்ன?
அம்மா என்னம்மா?
அப்பா
ஆ
என்னப்பா?
தனியா போலான்னு குளிச்சுட்டு வரலான்னு
ஆ
ஆமா
பாத்ரூம் போனம்மா.
ஏமா அப்புறம் என்ன நினைச்சிருக்காங்க மகாராஜா?
எட்டி போடுவேன்.
இல்ல நிக்கேல் ஒண்ணு
குழந்தை குளிக்கிறதுக்கு போய்க்கிட்டு இருடா டேய், குளிக்கிறதுக்கு போய்க்கிட்டா ரூமுக்கு.
இல்ல கேளு. ஆ பாத்ரூம் நேத்துக்கு போய்க்குதா?
அம்மா
ஓ அட யார் அது? நேத்துக்கு போய்க்குதா?
குளியல் அறைக்கு குளியல் ரூமில் குளியல் அறை ரூமில் சென்று குளிப்பதற்காக சென்றிருக்கிறார் பாத்ரூமுக்கு.
ஆ ஆ பாத்ரூம் போய்க்குது குழந்தை. ஆ என்னம்மா ஆச்சு குழந்தை?
என்னமாச்சு?
இருடா பாவி,
நீ கையெத்து மொத்து பார்த்தாவே குழந்தை பேஞ்சிட்டு போகுது.
இல்லை என்ன ஆச்சுன்னு கேட்குறேங்க கேளு.
ஏன்டா திவ்யா டேய், தாம்பல தண்ணி வந்துச்சு, நீ எங்கன்னா போய் ஆட்டில் உங்களுக்கு கூட்டு பிடிச்சி வச்சு மீன்
ஓ ஆ என்னன்னு கேளு போய். ஓ எனக்கு கேட்டேன் ஐயோ.
இந்த ஆ ஆ
குளிக்கலான்னு பாத்ரூம் போனா அங்க ஒண்ணு இருந்தது.
அப்புறமா ஏம்மா என்னதுமா என்னதுமா என்னதுன்னு கேட்குற கேள்வி
டேய் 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 டேய், இப்படி வா இப்படி வாடா, இப்படி வா நில்றா நீ. அம்மா குளியல் அறை ரூமிலே என்ன இருந்தது?
அங்க ஒண்ணு இருந்தது சொன்னேன்.
என்னதுமா?
அது என்ன தெரியுமாடா?
சொல்லு தாயே. ஆ ஆ
டேய் டேய், குழந்தை எலி பார்த்து பேசிட்டு
ஒரு ரெண்டு பேரும் வாந்தி போய் காட்டுற வந்து வாரி போலியா
குழந்தை எலி பார்த்து பேசி போய்க்குதா?
ஏமோ பேசியலே பார்த்தா பேசியல் பார்த்து பேசாத சந்து நான் கான் நோண்டிக்கிட்டோம்.
டேய் டேய்
தண்ணி போற சந்தையெல்லாம் ஜெட்டா தந்தியா
அம்மா நீ போய் வாமா போ, அவனோட போடி போ.
பொண்ணை பெற்ற மூஞ்சில கொல்லிய பொண்ணாயாச்சு பொண்ணாச்சா
டேய், இந்த பூ உலகத்திலே என்னை போல் பெண்ணை பெற்று வளர்த்து ஆளாக்கி பெருமை வாய்ந்தவன் ஒருவன் இருக்க முடியாது.
ஓயோ கம்முனு என்னோட பொண்ணு வளர்த்து விட்டனியா?
என்ன என்ன எப்படி எப்படி சொல்லு?
ஓ என் பொண்ணு மாதிரியே வளர்த்துட்டீங்க.
ஏ எப்படி சொல்லு?
நான் கீச்ச கோட்டை தாண்டாது என் பொண்ணு.
எப்படி?
ஒரு கோடு கீச்சு வச்சுக்க குழந்தை அந்த கோட்டை தாண்டி போனா போவாது, அப்படியே எகிரி குதிக்கும்.
ஆ போவாது.
அவ்வளவு சாமர்த்தியமா
எப்படி கல்யாணம் பண்ணிட்டியா?
கல்யாணம் பண்ணிட்டியாவா?
பண்ணிட்டியா?
ஓ என்ன மாதிரி சாமர்த்தியமா கல்யாணம் பண்ணிருக்க முடியாது.
ஆ ஆ ஆ
ஒரே ஒரு 2000 ரூபாய் கல்யாணம் பண்ணாரு.
எப்படி அந்த 2000 யார்கிட்ட வாங்கின?
பாவ ரோஸ் அண்ணுங்கள பாவ ரோசனா ஒரு 2000 கொண்டு கேட்டேன்.
எப்படி எப்படி? ஆ
என் பொண்ணு செல்போன் கேட்டுச்சுப்பா.
ஆமா.
எனக்கு போன் போட்டே இல்லையோ, என் செல்லுக்கு நான் துட்டு போறேனோ இல்லையோ, என் பொண்ணு செல்லுக்கு தைரியம் துட்டு போட்டு போறது.
ஆ போடுறியா இல்லையோ? 50 ரூபாய் 50 ரூபா போட்டுருவேன்.
அது செல்லுக்கு போட்டுருத்தான்.
ஆ ஆ ஆமா.
வாய் மாத்திரம் நின்று பேசிக்கிறது கொச கொசன்னு கொச குழந்தை யாருக்கால் பேசினா பட்டுன்னு போட்டுக்கோ.
என்ன அங்கே
ஏப்பா எங்க அப்பா வந்துட்டாங்க தெரியுமா, எங்க அப்பா வந்துட்டாங்க, இந்த பேச மாட்டேன், எங்க அப்பா வந்துட்டாங்க. அப்படியே ஒரே ஒரு 2000 ரூபாய் செல்போன்ல கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
ம் அந்த 2000 திருப்பி குத்தியா இல்லையா?
யாரு நம்ம கையில கடன் கொடுத்த கடன் கதை.
எப்படிப்பா?
காண மயிலாட கடன் வந்து மேலாட வாங்கியவன் கொண்டாட கொடுத்தவளாம் திண்டாட, கொடுத்தவன் மட்டும் திண்டாட வேண்டியதான்.
அப்படித்தான் போனாலும் போன இன்னும் 1 லட்சத்துக்கு நான் கட்டிங்கிறேன் வெட்டி.
சரி விடு, அந்த கதைக்கு ஆரம்பிச்சு வா.
அட பாவி, நல்ல கேட்டுக்கு என்ன தான் இருந்தா கூட இப்படியாப்பட்ட அக்கு போடலாம் பண்ணாத.
சரி விட்றா, என் கதையை சொல்லு, விட்றான்னு விடு.
சரி அப்படி இருந்தாலும் என் மகளோ கனிகாமரத்தில் இருக்கின்றார்.
ஆ ஓ ம் ஆமாம்மா.
ஆடவர் ஆபத்து வரக்கூடாது, வர வண்ணம் பார்த்துக் கொள்வது உன்னுடைய கடமை.
யாருக்கா?
ஆடவர் என்னுடைய மகளுக்கு. ஆமா ஆமா, நான் இப்பொழுது என் தாயாதி கொன்றவர்களை இருவரை கொன்ற இடும்பனையும் மாதாளர்களை கொன்றவனையும் யார் என்று தேடி செல்ல போகின்றேன்.
ஓ வாசிப்பிள்ளை காவலாக நிற்கணும். சரிங்க. ஆ ஆ ஆ சரி பாப்பறீங்க. ஆ கிளம்பு கிளம்பு.
நீதான் காப்பாற்றுவோம்.
சரிங்க.
சென்று வருகின்றேன். நாராயணம் நாராயணம்.
என்னங்க வீணகானம் கேக்குது? ஓ எதிராளி தேடி போனா வீணகானம் கேக்குது.
யார் முகத்துல மூஞ்சி போறேன் நானு?
அதானங்க.
உன் முகத்துல மூச்சாத கெட்டதான் நடக்கும், நடக்குமா?
இல்லைங்க, என் முகத்துல முடிச்சு ஒரு நல்ல எடுத்து கொடுத்த மாரி உனக்கு எடுத்து கொடுத்த மாரிங்க.
எப்படி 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 எப்படிடா?
எங்க ஊர்ல கல்யாணம் பண்ண பொண்ணு ஏற்றவங்க ரால விவேகாம பொண்ணு போவோம்.
ஆமா
ஏமா மாறி கூத்து போய்க்கிறார் வட்டம், அவர் எதிரில் தான் ராலில் பொண்ணு ஏத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆ ஆ ஆமா ஆ
பையன் தான் வீட்டில் போட்டு கோயில் அன்னைக்கு பொண்ணை கிளப்பாங்க. அது எதிர் நோக்கி போனான்னு வச்சிய ஒண்ணு ராலிக்கார சாமாத்தியமா சாமாத்தியமா வண்டி ஓட்டி வந்துருவான்.
ஆமா
ராலிக்கார சாமாத்தியில ராலிக்க வந்து ஒரு 60-70 பேர் சாவாங்க.
சாவாங்க.
அப்படி ராலிக்கார சாமாத்தியம் வண்டி ஓட்டியான்ட்டா வேகமா பொண்ணு போவோம்.
ஆ ஆ
வெள்ளிக்கிழமை தாலி கட்டுவாங்க, சனிக்கிழமை அறுத்துட்டு வீட்டுக்கு வரும். முகராசியான பையன், நீ காலையாடி பாரு.
சரி, யார் வருகிறார்?
ஆ ஆ தெரியல.
வீணைகானம் கேட்கிறது.
ஆஹா ம் புறப்படுவோம்.
யார் வருகிறார்? அறிந்து அதன் பிறகு பாபா.